வாங்க சூப்பரான அரிசி உப்புமா ஹல்வா மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் பச்சரிசி, கால் கப் பாசிப்பருப்பு இல்லைனா துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து நம்ம ரவா உப்புமா செஞ்சால் ரவா எப்படி இருக்கும் அதோட கொஞ்சம் பெருசாக குருணை குருணையாக இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்குங்க மிக்சியில். இதே மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த அரிசி உப்புமா வந்து நம்மளுடைய பாரம்பரியமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியில் ஒன்றுங்க. இப்போ எல்லாருமே நம்ம இதை செய்கிறதுல ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்தது. வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கிக்கிங்க. காரத்திற்காக பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாங்க. அது கூட கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் பெருங்காய கட்டியாக ஆட் பண்ணிங்கன்னா எண்ணெயில் கடுகு போடுறதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போடுங்க. இப்போ நான் இன்றைக்கி ஒன்றரை கப்புக்கு அஞ்சு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி சென்றாக கொதி வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதித்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம உடச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி, பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரக கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைவிடாத நல்லா கிளறி கொடுங்க. இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகுங்க வேகிறதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா நமக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா ஆட் பண்ணிக்கலாம். ஒட்டாமல் இருக்கும், நமக்கு ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ உப்புமா கரெக்டான பக்குவத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் இதை சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தேங்காய் துருவல் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. Thank you very much.